இராவணனார் நூல் அறிமுக நிகழ்வு நேற்று பிற்பகல் 2 மணிக்கு mannar மாவட்ட செயலக மருதம் மாநாட்டு மண்டபத்தில் மேலதிக மாவட்ட செயலாளர் ஸ்ரீஸ்கந்தகுமார் தலைமையில் இடம்பெற்றுள்ளது. இந்த நிகழ்வில் திருக்கேதீஸ்வர ஆலய தலைவர், மாவட்ட செயலக பதவி நிலை உத்தியோகத்தர்கள், சட்டத்தரணிகள் என பலரும் கலந்து கொண்டனர். சிறப்பு பிரதிகள் வழங்கப்பட்டதை தொடர்ந்து நூல் அறிமுக உரையை ஸ்ரீஸ்கந்தகுமார் வழங்கினார். நூல் நயவுரை பண்டிதர் திருமணி சுயானா வழங்கினார். நூலாசிரியரால் நூல் பற்றிய விளக்கமும் கருத்து பரிமாற்றமும் இடம்பெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
ரோட்டில் இல்லை செத்த ஞானே.
எல்லோரும் இன்புற்று வாழ வேண்டும். இந்த நேரத்திலே லங்கா நகரி மாதோட்டம் மண்ணாறு மாளிகைத்தடல் விடத்தல் தீவு mannar ஆகிய இடங்கள் பற்றிய வரலாற்று தேடல் இலிங்க பூமியிலிருந்து தமிழ்நிதி அருணா செல்லத்துரை ஐயா அவர்கள் எழுதிய இராவணனார் லங்கா பாங்கு வரலாற்று நூல் இன்றைய தினம் இந்த இடத்திலே வெளியீடு செய்யப்படுகின்றது. அந்த வகையில் முதல் நிகழ்வாக மங்கள விளக்கேற்றல் நிகழ்வு தற்பொழுது இடம்பெற ஓய்வு நிலை கல்வி பணி மங்கள விளக்கினை ஏற்றித் தருமாறு அன்போடு எம் ஜெகதீஸ்வரன் ஓய்வு நிலை அதிபர் அவர்களையும், திரு எஸ் செல்வகுமரன் கணக்காளர் மாவட்ட செயலகம் mannar அவர்களையும், திருக்கேதீச்சர ஆலய திருப்பணி சபையினுடைய மதிப்பார்ந்த தலைவர் சேனாசினா ராமகிருஷ்ணய்யா அவர்களையும் மங்கள விளக்கின் சுடரினை ஏற்றி தருமாறு அன்போடு வேண்டுவதோடு, தொடர்ந்து திருமதி ஜூட் மேரி அம்மணி அவர்களையும் இந்து சமய கலாசார அபிவிருத்தி தொடர்ந்து மங்கள விளக்கின் சுடரினை ஏற்றித் தருமாறு அன்போடு அதிபர் திரு சூரியகுமார் அவர்களையும், எங்களுடைய மாவட்ட கலாச்சார உத்தியோகத்தர் ஆரம்ப நிகழ்வான இந்த மங்கள விளக்கின் சுடரினை ஏற்றிய உங்கள் சிறப்பு தேடலான இந்த இராவணனார் லங்கா பாங்கு வரலாற்று நூல் இந்த இடத்திலே வெளியீடு ஏற்பாடு செய்வதற்கு உதவிய மேலதிக மாவட்ட செயலாளர் காணி mannar மாணிக்கவாசகர் ஸ்ரீஸ்கந்தகுமார் ஐயா அவர்களையும் அன்போடு பெருமை இந்த நிகழ்விலே சிறப்பு பிரதிகளை பெறுவதற்காக வருகின்றிருக்கின்ற திருமதி சிவசம்பு கனகாம்பிகை பிரதேச செயலாளர் நானாட்டான் அவர்களையும், திரு மனுவேல் ஆபேல் ரெவல் ஓய்வு நிலை இலங்கை வங்கியிலே கடமை புரிகின்ற யசோதரன் அவர்களையும், ஓய்வு நிலை அதிபர் சூரியகுமார் அவர்களையும், மாவட்ட கணக்காளர் செல்வகுமரன் ஐயா அவர்களையும் மற்றும் இங்கு வருக வருகவென வரவேற்பதிலே பெருமிதமடைகின்றோம். கால சூழ்நிலையாலும் இந்த தேர்தல் காலம் என்று பாடசாலையினுடைய எக்ஸாம் காரணமாகவும் அதிகமான அழைக்கப்பட்டவர்கள் இங்கு வருகை தராவிட்டாலும் இன்றைய நூல் வெளியீடு பெருமிதத்தோடு இந்த நூலினுடைய முதல் அறிமுகத்தை செய்து உதவுமாறு எங்களுடைய ஓய்வு நிலை கல்வி பணிப்பாளர் மதிப்பார்ந்த மனுவேல் ஆபேல் ரெவேல் சார் அவர்களையும், இந்த நூலினுடைய ஆசிரியர் தமிழ்நிதி அருணா செல்லத்துரை அவர்கள் இலிங்க பூமியிலிருந்து எழுதிய இராவணனார் 13 வருடங்கள், கிட்டத்தட்ட 42 வருடங்கள் ஊடகத்துறையிலே தனது பங்களிப்பை செய்திருப்பதோடு வாசுகி சுதாகரன் அம்மனார் கல்வி நிர்வாக சேவை வவுனியா அவர்களையும் சட்டத்தரணி தர்ம நூலினை பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகின்றோம். பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலைய சகோதரி அவர்களையும் எங்களுடைய கோயில்குளம் இந்து அரசின தமிழ் கலவன் பாடசாலையினுடைய முதல்வர் திரு கடமையாற்றி இந்த நிகழ்விலே கலந்திருக்கின்ற திருவாளர் யசோதரன் அவர்களையும், ஓய்வு நிலை அதிபர் மதிப்பார்ந்த சுப்பிரமணியம் ஜெகதீஸ்வரன் ஐயா அவர்களையும் இந்த திருமதி அவர்களையும் பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய கலாச்சார உத்தியோகத்தர்கள் ஓகே. எனவே நிலைத்து நிற்கின்றார். எனவே இவர் கூறுகின்ற பொழுது, இந்த புத்தகத்தை எழுதி கொண்டிருக்கும் பொழுது இலங்கையிலே ராவணனை பற்றி ஆய்வு செய்து ராவணரை பற்றி எழுதியிருக்கிறார். ஆனால் ஒரு நூல் கூட தமிழ் மொழியிலே இல்லை. அந்த உருவாக்கத்தை தான் செய்ய வேண்டும் என்று அந்த இதாக குறிப்பிட்டிருந்தார். எனவே இந்த சிறப்பான நூலை எமக்கு ஆக்கி mannar மக்கள் சார்பாக நிறைவான நன்றியறிதலை வெளிப்படுத்தி இந்நிகழ்வை நிறைவு செய்கின்றோம். இந்த நிகழ்விலே கலந்திருந்த உங்கள் அனைவருக்கும்.